What is this nuisance crowd?
என்னடா ஸ்ரீதர், இவ்வளவு பெரிய கூட்டம் கூடி போயிருக்குது. இவங்களுக்கு யார் சொல்லி அனுப்புறா?
வேற யார் சொல்லி அனுப்பியிருப்பா? எல்லாம் உங்க அம்மாவோட வேலைதான்.
இருக்கும் இருக்கும், அவங்க தானே ஆடம்பரமா செய்யலன்னு வருத்தப்பட்டாங்க.
எப்படியோ கூட்டம் சேர்ந்து போச்சு. இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடாம அனுப்பிச்சா நல்லா இருக்காது. இப்ப என்ன செய்யறது?
ஐயரை கூட ஏன் ஐயரையே கூட்டிட்டு வந்திருப்பேன். ஆனா என்ன செய்யறது, இதெல்லாம் செய்ய வேண்டியது நீங்க. சாமான்லாம் கொண்டுட்டு வந்திருக்கேன், தாராளமா எல்லாம் செய்யுங்க. ஐயரை, இந்த மாடு உனக்கு தான். வாங்கடா டேய், வா.
அடே அப்பா, எவ்வளவு சாமான்கள்!
ஆமா, இத்தனையும் வாங்க இந்த அண்ணா காவடிக்கு பணம் ஏது?
இவர் தானே ராபகூருக்கு தத்து பிள்ளை. நம்ம மாமியார் தான் பணம் கொடுத்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்க.
இவங்களும் இருக்காங்களே ராவ் பகதூருக்கு பிள்ளைன்னு.
நூறு தரம் சொல்லு, இவங்க ஆத்திரத்தையும் அட்டகாசத்தையும் நம்ம கிட்ட தான் காட்டுவாங்க.
தனக்கு என்ன உரிமை இருக்குங்கிறத இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் காட்டணும். தான் செய்ய வேண்டிய காரியத்தை இன்னொருத்தன் செய்யறதுக்கு விடலாமா?
அம்மா, அம்மா, ஏமா இந்த நிலைமைக்கு வந்து கூட உனக்கு இவ்வளவு சூதுவாத நிறைஞ்ச புத்தி?
சூதுவாதா என்கிட்டயா
இல்லாமலா ரெங்கனை விட்டு இந்த காரியத்தை செய்ய சொல்லிருக்கீங்க.
அந்த பணத்தை எங்க கிட்ட கொடுத்தா நாங்க செய்ய மாட்டோமா?
ஏண்டா என்னை உயிரோடு சித்திரவதை செய்றீங்க? என்கிட்ட எதுடா பணம்?
இல்ல நாம எப்படி இவ்வளவு சாமான வாங்கிட்டு வந்தான்னு கேக்குறேன்.
இதோ அவனையே கேக்குறேன். ரங்கா, டே ரங்கா, ஏண்டா இந்த சாமான் எல்லாம் வாங்க உனக்கு ஏதுடா பணம்?
நீ தானே கொடுத்த.
அப்படி சொல்லு அம்மா, புரிஞ்சு போச்சா அவன் யோகித? என்ன இருந்தாலும் ராபகதூர் மனைவி இல்ல.
ஏண்டா என் தலையில அடிச்சு சத்தியமா சொல்லு, உனக்கு பணம் தானா கொடுத்தேன்?
சத்தியமா நீ தான் கொடுத்த, நீ தான் கொடுத்த, உன் பணம் தான் இது. நீ தானே நிறைய நகையெல்லாம் போட்டு லட்சுமி எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த. அந்த நகையெல்லாம் மாமா காரியத்துக்கு உபயோகப்படாம எதுக்குன்னு கேக்குறேன். இந்த அம்மா போட்டுக்கிட்டு மினுக்கிறதுக்கா? நகையெல்லாம் வித்துதான் இவ்வளவு சாமான் வாங்கிட்டு வந்த. ஏன் லட்சுமி நிக்கிற? சொல்ல அத்தை கிட்ட.
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நீங்களே சொல்லிட்டீங்களே.
இந்த பாக்கி பணம் வச்சுக்க.
கேட்டீங்களா அப்பா?
என்னடே உன்னை யாரா அதெல்லாம் செய்ய சொன்ன?
என்னடா நீ யாரா அதெல்லாம் கேட்கறதுக்கு?
எங்க அப்பா காரியத்தை செய்யறதுக்கு நீ யாரா அனாத நாய?
நான் முறைக்கு அவருக்கு மருமகன்டா, அதோட அவருடைய ஸ்வீகார புத்திரன். அதனால தாண்டா செஞ்ச அப்பா மேல பிரியம் இல்லாத நாய. பேசிக்கிட்டு இருக்கும் போதே பொறி கலங்கும்படி அடிச்சு விட்டான். ஏண்டா என்னைய அடிச்ச நீ? அவன் மட்டும் என்ன அடிக்கலாமா?
உன்னை அணைக்கிற கைதான் மறைஞ்சு போச்சடா. இனிமே அடிக்கிற கைதான் தானே பார்க்க முடியும். அவன் அடிச்சது நியாயம், இதையெல்லாம் செய்யறதுக்கு நீ யாருன்னு கேட்டது நியாயம். ஏண்டா ராவபகதூருக்கு நீயா பிள்ளையா பிறந்த? அவரை உதரத்திலே பிறந்து, அவர் மடியிலே தவழ்ந்து, அவர் பணத்திலே வளர்ந்து, அவர் உதவியாலே படித்து மணந்து மகிழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் அவர் பிள்ளைகளுக்கே இல்லை தகப்பனுக்கு கர்மம் செய்யணும் என்கிற அக்கறை. எங்கிருந்தோ வந்த உரைக்கனடா தலையெழுத்து. இத பாரு, முடிவா சொல்றேன், போயிடு. இனி இந்த வீட்டு பக்கம் வராது.
நீ கூடவா என்ன வீட்டை விட்டு போக சொல்ற?
ஆமா, நன்றி உணர்ச்சி உள்ளவனுக்கு இந்த வீட்டை இடம் இருக்காதுன்னு தெரிஞ்சுதான் தான் போறதுக்கு முன்னாலேயே உங்க மாமா உன்னை வெளியே போக சொன்னார். போயிடு. அன்பு வடிவமான உன்னை கண்டாலே இவங்களுக்கு ஆகல. இனி இங்கே வராது. அப்படி வந்து இந்த வாசப்படி மிதிச்சு என் பிணத்தை தான் நீ காண முடியும். நீ என் பிணத்தை தான் காண முடியும்.
நீ என்ன வேண்டாலும் சொல்லு, உன்னை பார்க்க வேண்டாம்னு மட்டும் சொல்ல. அந்த கிழவி மனசுல இவ்வளவு கபட நாடகம் வச்சிருப்பான்னு எனக்கு தெரியாது. இருக்கட்டும்.
அந்த நிலைமையில அவங்களால வேற என்ன செய்ய முடியும்? நீங்க அந்த வீட்டுக்கு எப்ப போனாலும் ஏதோ ஒரு தகராறு வந்துகிட்டே இருக்கு.
உள்ள பையன்லாம் தகராறு வளர்க்க ஆனா ரொம்ப யோசிச்சேன்னா
ஐயோ, நான் அப்படி சொல்லலையே.
நீ பெரிய ஆயிட்டு நீ முணு முணுன்னு யாராவது பேசுவ நீ. நானும் பிஏ எம்ஏ படிச்சிருந்தேன்னா என்னைய பெரிய ஆளுன்னு சொல்லுவேன். நானும் முரட்டுத்தனமா அந்த தண்டால் எடுத்துக்கிட்டு இந்த ரோலர் தூக்கிக்கிட்டு இருக்கிறதுனால தானே எல்லாரும் என்ன படிக்காத பையன்னு சொல்றீங்க.
இத பாருங்க, உங்களை பத்தி நான் ஒரு காலம் அப்படி நினைக்கலைங்க.
வேற வேற எப்படி நினைக்கிறீங்க?
படிச்சவங்களை விட நல்ல பண்புள்ளவங்க தான் பெரியவங்க.
நீ நீ என்னமோ போனா போதுன்னு அப்படி சொல்ற. ஊர்ல உள்ள பையன்லாம் என்ன சொல்லலாம்?
கூடிய சீக்கிரத்துல அவங்களும் சொல்லுவாங்க.
என்ன தங்கச்சி, என்ன தகராறுங்க?
பாருங்கண்ணா, சாப்பிட கூப்பிட்டு அவர் பாட்டுக்கு ஏதேதோ பேசிக்கிட்டே இருக்காரு.
ஏன் மச்சான், கர்மாதி காரியம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, அப்புறம் என்னத்துக்கு விற்கணுங்கிறேன். தங்கச்சி நீ பேசாம போய் இலைய போடு, நான் ஆளை தள்ளி விடுறேன். ம், எழுது மச்சான்.
என்ன சார், எனக்கு பசிக்கல.
இதா மச்சான், இப்படி பேசிக்கிட்டு இருந்தேன் அப்புறம் நான் பொல்லாதவனா இருப்பேன் பாத்துக்க.
என்ன பண்ண?
என்ன பண்ணுவேனா, நானே அடிச்சுக்குவேன்.
எனக்கு
நான் அடிச்சுக்குவேன்.
கமலா, காரியங்கள்லாம் முடிஞ்சு போச்சு. சொந்தக்காரங்க இருக்கும் போதே இந்த வீட்டுல உனக்கு உண்டாட்ட சாசனப்படுத்திக்கிறதா நல்லது.
சாசனப்படுத்திக்கிறது என்னம்மா, இந்த மாடி பூராவே நானே வச்சுக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
நீ என்ன சொல்ற?
சொல்றது என்ன, நான் நினைக்கிறேன்.
நீங்க ஒண்ணும் நினைக்க வேண்டாம், சும்மா இருங்க. உங்களை கேட்கல. ஆமா, மாடியை வச்சுக்கிற நீங்க சமையலுக்கு என்ன பண்ணுவீங்க? கீழே வந்துகிட்டும் போய்கிட்டும் தானே இருக்கணும்.
அதுக்கு தாண்டி கமலா நான் சொல்றேன், நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். இத பாரும்மா, நான் மாடியிலே ஒரு அறை ஏற்பாடு பண்ணிக்கிறேன். உங்க வம்புக்கே வரல. மாமியும் ராஜமாவையும் கீழே உன் கூட வச்சுக்கிறேன். ஓ, நான் கீழே இருக்கேன், மங்களாவுக்கு துணைய.
எனக்கு ஒண்ணும் துணை வேண்டாம். வீட்டுக்கு மூத்த மருமகன் உரிமை கொண்டாடுற நீங்க எல்லாம் இவங்களை வச்சு காப்பாத்தணும்.
கண்டவங்களுக்கெல்லாம் சோறு போட இங்கே கொட்டியா வச்சிருக்கு.
என்னடி கமலா இப்படி பேசுற?
இந்த ரெண்டு பேரையும் நம்பி தானடி நான் இந்த வீட்டுல இருக்கேன். மங்களா, நீயாவது கொஞ்சம் ஆதரவு கொடுமா.
ஆமா, ஆதரவு கொடுக்க வேண்டியதுதான். யாராவது வராதவங்க வந்தா அவசகனம் பிடிச்ச மாதிரி ஒண்ணுக்கு ரெண்டா அம்மாவும் பொண்ணும் நெத்தியில பொட்டு இல்லாம ஏத்தாப்புல நின்னா வர்றவங்க உள்ள நுழைவாங்களா?
கமலா, மங்களா, நான் யார் கண்ணிலையும் படாம ரங்க இருந்த அறையிலேயே இருக்க போறேம்மா. நீங்க யாரும் எனக்காக கவலைப்பட வேண்டாம்.
நீங்க எங்க வேணும்னாலும் இருந்துருவீங்க. கீதா,
பயப்படாதீங்க, நான் ஒண்ணும் உங்க கூட இருக்க மாட்டேன். எங்க அம்மா எங்க இருக்காங்களோ அங்கதான் நானும் இருப்பேன்.
என்னடி இது, அம்மா மனசு நோக வைக்கிறீங்களே, இது நல்லா இல்லடி. ஓஹோ, அம்மா உங்க சிப்பா இருக்க தனக்கே நிக்க நிழல் இல்லையா, ஊராருக்கு தண்ணீர் பந்தல் போட்டானா?
வாழ வக்கில்லாம போனாலும் பேசுறதுல ஒண்ணும் குறைச்சல் இல்லை.
டேய், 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 யார் அவன்? அட, அட பாவி பயல, என்னடா இது?
ரகுமாமா, ரகுமாமா,
என்னடா?
மாமா, என்னால சம்சார சாகரத்தை கடக்க முடியல மாமா.
ஏண்டா உன் சம்சாரம் பெரிய கோடீஸ்வரன் விட்டு பொண்ணுன்னு சொன்னீங்க?
இல்ல மாமா, இல்ல, அவ்வளவு பொய், அவ்வளவு பொய். வறட்சியின் உற்பத்தி சாலையே என் சம்சாரம் வீட்டுலதான் மாமா.
டேய், அது இருக்கட்டும், மாமா செத்தது கூட ஏன்டா வீட்டுக்கு வரல நீ?
மாமா, நான் எப்படி மாமா வருவேன், எப்படி மாமா வருவேன்? நான் உங்க முகத்துல எல்லாம் முழிக்க முடியாம நடந்துகிட்டேன் மாமா. அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப என் சம்சாரம் என்னையே எழுத்துக்கிட்டு நம்ம குடும்பத்து மேல கேஸ் போட போறாளாம்.
கேசா?
ஆமா, நம்ம குடும்ப சொத்துல அவளுக்கும் பங்கு வேணுமா?
எதுக்குடா கேஸ்? அப்படியா?
ஆமா, அவளுக்கு தைரியம் இல்ல மாமா.
அவ்வளவு தைரியமா அவளுக்கு?
அவளுக்கு ஒரு மாமா இருக்கான், அவன் மகா முரட, அவங்கிட்ட சொல்றேன்னு போயிருக்கான் மாமா.
பயந்தாங்குழி பயல, முரடனாவது தடியனாவது எவன்டா அவன்? பார்க்கலாமா?
அப்படியா? பொண்டாட்டியை காப்பாத்த வக்கீலாத பையன் சாமியாரா போயிடுறேன்னு சொன்னா?
ஆமாத்தா, அவர் பேசின வேகத்தை பார்த்தா நிஜமா சாமியாரா போனாலும் போயிடுவார் போல இருக்கு.
ம், சொல்றவன் எவனும் போக மாட்டான், நீ சும்மா இரு. இந்த வாரு, இவர் கூட தான் கொஞ்ச நாளா என்ன மிரட்டிக்கிட்டு இருந்தாரு.
அதான் நிறுத்தடி, நான் சொன்னபடி போனா இல்லையா?
ஆ, போனீங்க. போன மூணா நாள வயிறு காஞ்சி சோறு சோறுன்னு தன்னாகல வீட்டுக்கு வந்து சுருண்டு விழுந்தீங்க. ஐயா மறந்துட்டாப்புல இருக்கு.
என்ன செய்யறது, என் சரீரத்தை பார்த்த உடனே ஒரு பையனும் பிச்சை போட மாட்டேன்ட்டான். கணக்கை கூட்டி பார்த்தேன், சாமியாருக்கு ஆதரவு கிடைக்கலன்னு தெரிஞ்சது, திரும்பி வந்துட்டேன்.
ஆனா நீங்க என்னங்க, நீங்க இந்த காலத்துல எல்லா அளவுக்கும் ஆதரவு கொடுக்க நாலு பேர் வந்துடுறாங்களே, அதை நினைச்சுக்கிட்டு இவன் எங்கேயாவது போயிட்டான்னா என்ன பண்றது?
விட்டுருவேனா? தாரேன்னு சொன்ன மாதிரி கேஸ போட்டு அந்த பையனை சந்தி சிரிக்க வச்சுடுவேன்.
எந்த பையன் உன் மேல கேஸ் போடுறான்னு பாக்குறேன்டா. அவன் சாதி சம படையெல்லாம் திரட்டிட்டு வரட்டும். ரோலர் தூக்குன உடம்புடா, என் மச்சானி கூட வச்சுக்கிட்டு அவனை பறக்க விட்டுறான் பறக்க.
மாமா, அவனை பறக்க விடுறது இருக்கட்டும், முதல்ல அவன் கேஸ் போட்டு ஜெயிச்சிட்டான்னா அப்புறம் நாம பணத்துக்கு எங்க போறது?
ஆமா மச்சான், கேட்டியா விஷயத்த?
என்ன என்னது?
என் மாமா மகன் இருக்கான ரகு பையன், அவன் வந்து ஒரு அனாதை பொண்ணை ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா.
ஆமா, ஆ
அந்த பொண்ணு என்ன சொல்றாளா, எங்க மாமா குடும்பத்து மேல கேஸ் போடுவாங்கிறானா. என்ன பண்றது?
நிறுத்து நிறுத்து. என்ன நம்ம ரெண்டு பேரும் கேஸும் ஒன்னாவே இருக்க?
என்னது மச்சனுக்கு நல்லா இருக்கும்.
இவன் மச்சினி, இவள ஒரு பணக்கார பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்ப என்னடா வேண்டான்னு சொல்லிட்டு என்ன சன்னியாசியா போயிடுவேன்னு மிரட்டுறான்.
சோம்பேறி பயல, வா அவனை கவனிக்கிறேன்.
என்னடா நிறுத்து நிறுத்து. முதல்ல உன் பையனை பார்த்து உன் கேஸ முடிச்சிடுவான், அப்புறம் நம்மளது ஆரம்பிப்பான்.
நம்ம பையன் இங்க வந்திருக்கான், கூட்டிட்டு வந்திருக்கேன். டேய் ரகு பயல, வாடா இங்க வாடா. இவன் தான் என் பையன்.
அப்பா,
நீயா சாமியாரா போயிடுறேன்னு சொன்ன?
இரு இரு இரு, என்னது?
மச்சான் நீ விடு, இவன் தான் என் சகலபாடி.
அண்ணே, என் தங்கச்சி மாப்பிள்ளை வீடு தானே?
நிறுத்து நிறுத்து. என் பையனை என் பையனை என் கண் முன்னால யாரும் தொடக்கூடாது.
அடிக்காதீங்க.
விடு.
தொடர தொடர தொடர.
ஏண்டா ஏண்டா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா?
ஆமா, பண்ணிக்க சொன்னேன் சொன்னேன்.
ஏண்டா குடும்பத்து பேரையெல்லாம் கெடுக்கிறீங்க பாவி பயலுங்களா? நீ செஞ்சது தப்புதானடா? தப்புதானடா?
மச்சான், எங்க மாமா யாருக்கும் மனசால கூட கெடுதல் நினைச்சதில்லை.
என்ன
அந்த குடும்பத்துல பிறந்த பையன் எனக்கு நல்லது செஞ்ச உன் குடும்பத்துக்கு கெடுதல் பண்ணிட்டானே.
மச்சான், நிஜமாவே நாமெல்லாம் சொந்தக்காரரா போயிட்டோம். நீ அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத. அந்த பையனை மாத்திரம் கொஞ்சம் தயவு செய்து கேளு. இந்த பொண்ணை ஒழுங்கா வச்சு குடும்பம் நடத்துவாங்க, அது போதும் எனக்கு.
ஏண்டா அந்த பொண்ணை வச்சு ஒழுங்கா கொடுத்தன நடத்துவியா?
நடத்துவேன் நடத்துவேன்.
தப்பு தண்டா ஏதாவது செய்வியாடா இனிமே?
செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன்.
உனக்கு தாண்டி அவர் எது சொன்னாலும் எதிர்த்து பேசாம அடங்கி உடங்கி பதுவு குடும்பம் நடத்தும்.